ரம்ஜான் பேர் வந்துருச்சுன்னு சுப்புலட்சுமி தான் உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா, ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். ரம்ஜான் இரநூத்தம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி ருபீஸ். பாக்ஸாக நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ரம் ரம்ஜான் ஆஃபர். வேறு முந்நூறுரூவா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கேட்லாக் இந்த மாதிரி ஸ்டோன் போட்டிருக்க பாருங்க. வேறு முந்நூற்றி இருபது ரூபா தான், three twenty rupees. Three fifty offer item பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. வேறு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். வணக்கம், இப்போ நான் வந்து ரம்ஜான் டெஸ்ட் காமிச்சிட்டு இருக்கேன். Sri Shubhlaxmi textile, Naubat Khana estate, மதுரையிலேருந்து பேசுகிறேன். இப்போ ரம்ஜான் வெரைட்டி நிறையா வந்திருக்கு. ஃபுல்லாக ஒரு ஒரு வெரைட்டி காமிக்கிற பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான், ஐநூற்றம்பது ரூபா. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி இருக்கும். வேறு ஐநூற்றம்பது ரூபா தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. லேட்டஸ்ட்டாக இருக்கும், நியூ ஐட்டம், புதுசு. ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வித் ப்ளவுஸோட சேர்த்து. அந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வரும். இந்த பார்டரில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வருது, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பார்டர் ப்ளவுஸ் வேறு ஐநூற்றம்பது ரூபா தான். டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இந்த மாதிரி இதில் கலர் நிறையா கிடைக்கும். ஒரு ஒரு சேலை நான் சாம்பிளிங் மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும். அதில் வந்து ரம்ஜான் வெரைட்டி நிறையா வந்திருக்கு நம்ம கடையில். வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க மாமி, சூப்பராக இருக்கும். நியூ ஐட்டம் டெஸ்ட் நிறையா வந்திருக்கு. இது ப்ளவுஸு குவாலிட்டி நல்லா ஃபேன்சி ஃபேன்சி வந்திருக்கு. வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, ஒரு ரம்ஜான் ஆஃபர் போட்டிருக்கோம். இது பாருங்க, ரம்ஜான் ஆஃபர் சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி. வேறு முந்நூற்றம்பது ரூபா தான், த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இந்த பாருங்க, ஃபுல்லாக ரம்ஜான் ஆஃபர் தான் இதெல்லாம். வேறு முந்நூற்றம்பது ரூபா தான். இந்த பாருங்க, இது ஃபுல்லாக வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
காணா இங்க நதியா
சூப்பராக இருக்கும். Three fifty rupees, super quality. இந்த மாதிரி பார்டர் வரும் பாருங்க.
கரெக்டா போட்டு கொடுப்பாங்க, சரியா?
இந்த மாதிரி பாருங்க பார்டர் வருது. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் வந்து ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபர். அதான் நீட்டாக இருக்கும் பாருங்க.
இங்க ஹோல்சேல் தான் பண்றேன்.
நல்லா ஃபேன்சியாக இருக்குது பாருங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான quality. Gautham ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்.
இங்க ரேட் போட முடியாதுமா.
வேறு ஐநூற்றம்பது ரூபா. இது ஐட்டம் வந்து நம்ம கடையில் நிறைய ரகம் வந்திருக்கு. வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒரு ஒரு ரகம் ஒரு ஒரு வெரைட்டி வச்சுருக்கோம். ரேஞ்ச் வைஸாக இருக்குது. Five fifty rupees. இதில் வேறு கலர் வேணும் நிறைய கிடைக்கும். வித்தியாசமாக இருக்குது. இதில் வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது இந்த பாருங்கள். வேறு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த பார்டர் ஃபுல்லாக வருது. உடம்பு சூப்பராக இருக்கும். குவாலிட்டி மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நான் இப்போ காமிக்கிறது வந்து ஒரு ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் காமிக்கிறேன். இது ஒரு ரேஞ்ச் பாருங்கள். ருத்ராக்ஸ் இதில் வந்து ஆறு கலர் வரும். ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். வேறு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். இந்த பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி கேட்லாக் வரும். இதில் வந்து கேட்லாகில் போட்டிருக்க கலர் ஆறு வரும். Five seventy five rupees. சேலை பேர் வந்து ஃபர்ஃபர்.
மாமி மாடல் நிறையா வந்திருக்கு. கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வெரைட்டி நிறையா வந்திருக்கு. சூப்பர் சூப்பர் சரக்கு வந்திருக்கு. இது பாருங்க, செவன் ஸ்டார் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நந்தினி ஐட்டம், பிராண்டட் குவாலிட்டி.
சேர்ந்து
இது பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது.
சேர்ந்து
ஒரு மாடல் தான் காமிச்சிட்டு இருக்கேன். வேறு நானூற்றம்பது ரூபா தான். வேறு four fifty rupees. Super quality இருக்கும். வேறு அறநூறுவா தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபேன்சியாக இருக்கும். இதில் கலர் நிறைய கிடைக்கும். வேறு அறநூறுவா தான். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இது பாருங்கள், இது ஒரு ஐட்டம் பாருங்கள். வேறு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். வேறு நானூறுரூவா தான். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். நானூறுரூவா தான் ரம்ஜான் ஸ்பெஷல். இல்லை மாடல் நிறையா வந்திருக்கு, வந்து பாருங்கள். இது பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. ரெண்டாயிரம் ஸ்டோன் இருக்கும். குவாலிட்டி வித்தியாசமாக இருக்குது. Seven fifty rupees, seven fifty rupees.
அவர் எடுத்து காமிச்சு
அந்த மாதிரி ஸ்டோன் பாருங்கள். வேறு எழுநூற்றி ஐம்பது ரூபா தான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் சார்ட் இருக்கே. ஒரு ஒரு பீஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன் நான். இது பாருங்கள், ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி. இதை எடுத்து பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. கேட்லாக் மாடல் நானூற்றி எண்பது ரூபா. Four eighty rupees,
நீ கூட
four eighty rupees. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பாருங்கள், இந்த கேட்லாக் பாருங்கள், ஃபோர் எயிட்டி. வேறு நானூற்றி எண்பது. இது மாதிரி பாருங்கள், சேலை பேர் மோனிகா, ஃபைவ் ஃபிஃப்டி. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சொன்னாங்க நம்பர் போட்டு
இது ஒரு ஐட்டம் பாருங்க, சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். வேறு அறநூற்றி அறுபது ரூபா தான். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட், அறுநூற்றி அறுபது. வித்தியாசமாக இருக்கும் பாருங்க, அறநூற்றி அறுபது ரூபா தான். ஐட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். Ramzan special, cheap and best தான். வேறு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக போட்டிருக்காங்க, நல்லா வித்தியாசமாக இருக்குது. இது மாதிரி பாருங்கள், கோல்டு மெடல் கீழே பார்டர் போட்டிருக்கேன். டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி தான். வேறு ஐநூற்றி அறுபது ரூபா, ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு மாடல் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு ஐட்டம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் தான். ஏர் இந்தியா, டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி, ஃபுல் ஸ்டோன் வரும் சேலை பாருங்கள். இந்த சேலை ஃபுல்லாக ஸ்டோன் வருது. டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி, ஃபைவ் எயிட்டி ருபீஸ். வேறு ஐநூற்றி எண்பது ரூபா. இது ஒரு குவாலிட்டி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், மண் பசந்த், டிஃப்ரெண்ட் குவாலிட்டி இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஸ்டோன் போட்டிருக்காங்க. வேறு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். எவ்வளோ ஃபேன்சி இருக்குது பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி இருக்குது. இது ஒரு ஐட்டம் பாருங்கள், நிஷா குவாலிட்டி டிஃப்ரெண்ட் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி தான், வித்தியாசமான ஐட்டம் பாருங்கள். வேறு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்.
அந்த மாதிரி ரகம் நம்மக்கிட்ட நிறையா வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஃபேன்சி பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சி ரகம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சி குவாலிட்டி ஸ்டோன் வச்சுருக்காங்க பாருங்கள். இல்லை பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சி ஃபேன்சி குவாலிட்டி இருக்குது. கடைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள் கடைக்கு. உங்களை வெரைட்டி நாங்கள் நிறைய வச்சுருக்கோம். ஒரு ஒரு வெரைட்டி ஃபுல்லாக வச்சுருக்கோம். இது பாருங்கள், ஃபர் ஃபர் சேலை எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி பாருங்கள். இது பாருங்கள் பிரியா. எல்லாம் ரேட் நீங்கள் ரொம்ப சீப்பாக இருக்கும் உங்களுக்கு. அறுநூற்றம்பது ரூபா, ஐநூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் உங்களுக்கு நிறைய வெரைட்டி நம்ம கடையில் சேலை கிடைக்கும். ஏதோ ஒரு ஐட்டம் பாருங்கள், ஃபேன்சியாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நிறைய ரகம் இருக்குது. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி தான், வேறு நானூற்றி ஐம்பது ரூபா தான். இது பாருங்கள் சாயா எவ்வளோ ஃபேன்சி இருக்குது பாருங்கள், வேறு ஃபோர் எயிட்டி ருபீஸ். அந்த மாதிரி ரகம் ஃபுல்லாக ஸ்டோன் நம்ம நிறைய வச்சுருக்கோம் பாருங்கள். கடையில் விசிட் பண்ணுங்கள். இல்லை பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சி போட்டிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி. வேறு எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான், வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். வேறு எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஐட்டம் பாருங்கள், எவ்வளோ ஸ்டோன் போட்டிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரகம் நம்மக்கிட்ட நிறைய வச்சுருக்கோம் ஸ்டோனில். இந்த மாதிரி ரம்ஜான் வெரைட்டி நம்மக்கிட்ட நிறைய சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். கடையில் நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஐயாயிரம் ரூபா. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் சட்டு சட்டு தான் வாங்கணும். கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம். ரம்ஜான் சரக்கு நிறைய ஏக்கச்சக்க இறங்கியிருக்கு. நான் எவ்வளோ உங்களுக்கு சாம்பிளிங் காமிக்கிறேன் எனக்கே புரிய மாட்டேது. இதில் பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட். வேறு ஐநூற்றி இருபது ரூபா தான் பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். வேறு ஐநூற்றி இருபது ரூபா தான், வித்தியாசமாக இருக்கும். ரகம் நம்மக்கிட்ட நிறைய இறங்கியிருக்கு. ஒரு ஒரு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க மாமி. உங்களுக்கு ஐட்டம் நிறையா வந்திருக்கு நம்ம கடையில். நீங்கள் ஒரு தடவை கடைக்கே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். எவ்வளோ ஃபேன்சி ரகம் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்குது. இது வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. இல்லை பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ப்ளவுஸ். இது இது ப்ளவுஸு, இந்த சேலை வேறு ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இது பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. கெட்லாக் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஐட்டம் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் கடையில் விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் நம்ம எவ்வளோ ரகம் சேலை வச்சுருக்கோன்னு. நிறைய ரேஞ்சில் இருக்கு. ஒன்று ஒன்றா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் நாங்கள். ஒரு ஒரு சரக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு வெரைட்டி பாருங்கள், ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஐட்டம் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. வேறு ஐநூறுரூவா தான், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குது. வேறு ஐநூறுரூவா தான். ரம்ஜான் ஸ்பெஷல் நிறைய சரக்கு வந்திருக்கு மாமி. நம்ம கடையில் வந்து போன வருஷம் நீங்கள் எந்த மாதிரி மரியாதை கொடுத்தீங்க, இதே மாதிரி இந்த வருஷம் வாங்க. நாங்கள் நிறையா சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம கடை சேனல் வீடியோ கூட போட்டிருக்கோம். நான் கீழே லிங்க்கு கொடுத்துறேன் உங்களுக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது ஐட்டம் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. ஏஞ்சல் எவ்வளோ ஃபேன்சி இருக்குது ஐட்டம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட். வேறு அறுநூற்றி தொண்ணூறுரூவா தான், சிக்ஸ் நைன்ட்டி ருபீஸ் பீஸ் பாருங்கள்.
அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. சிக்ஸ் நைன்ட்டி சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ ஃபேன்சி ஸ்டோன் போட்டிருக்காங்க. வேறு அறுநூற்றி தொண்ணூறுரூவா தான். டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி இருக்குது, நல்லா இருக்குது. கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு வீடியோவில் ஒரு சாம்பிளிங் மட்டும் தான் உங்களுக்கு காமிக்க முடியும். கடையில் வந்துட்டு இந்த வெரைட்டி நிறையா வச்சுருக்கேன். ஃபேன்சி ஃபேன்சி வச்சுருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரகம் ரகமாக வச்சுருக்கோம். கடையில் விசிட் பண்ணாதான் ஒரு ஐடியா கிடைக்கும். இப்படி இந்த ஐடியா வராது. கடையில் ஃபுல்லாக சரக்கு வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ரகம் இருக்குது. இங்கே வாங்க, சூப்பர் சூப்பர் குவாலிட்டி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், வேறு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் பாருங்க. வேறு நானூற்றி ஐம்பது ரூபா தான். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் குவாலிட்டி. ஃபோர் ஃபிஃப்டி வேறு நானூற்றி ஐம்பது ரூபா தான். கடையில் விசிட் பண்ணாதான் ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. வேறு நானூற்றி ஐம்பது ரூபா தான். ஃபோர் ஃபிஃப்டியில் எவ்வளோ சரக்கு வேணும் எடுத்துக்கலாம். இது மாதிரி பாருங்கள், நானூற்றி எண்பது, ஃபோர் எயிட்டி. எவ்வளோ ஃபேன்சி இருக்குது பாருங்கள். ரகம் ஃபுல்லாக இறங்கியிருக்கேம்மா. கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஃபுல்லாக சரக்கு வச்சிருக்கேன். இது பாருங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிடலாம். இந்த முந்நூற்றம்பது ரூபா offer, three fifty offer item பாருங்கள். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. வேறு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். எவ்வளோ ரகம் நீங்கள் வேணும் எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர் குவாலிட்டி வச்சுருக்கோம். சூப்பர் சூப்பர் ஐட்டம் வச்சுருக்கோம். கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறையா வச்சுருக்கோம் பாருங்கள். ரகம் ரகமாக சேலை நிறையா இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி கேட்லாக் வெரைட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டன், லிலியன் காட்டன் பாருங்கள். வேறு இரநூத்தம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி ருபீஸ். வேறு இரநூத்தம்பது ரூபா ஐட்டம் இருக்குது, நிறையா இருக்குது. அந்த மாதிரி கேட்லாக் வெரைட்டி உள்ளே நிறைய வச்சுருக்கோம். அந்த பாக்ஸ் பாக்ஸாக நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ரம்ஜான் ஐட்டம் தான். ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்கள், ஸ்டோன் போட்டது அவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி. வேறு ஐநூறுரூவா தான், ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அந்த மாதிரி வெரைட்டி நிறைய வச்சுருக்கோம் நம்ம. பாக்ஸ் பாக்ஸாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரம்ஜான் சொல்லிட்டாங்கன்னா சுப்லக்ஷ்மி தான். ரம்ஜான் பேர் வந்துருச்சுன்னு சுப்லக்ஷ்மி தான். உங்களுக்கு எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண போடலாம். சப்போஸ் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி சேலை தேவை இருந்தால் இந்த மாதிரி ஐட்டம் பாருங்க. வேற நூற்றி அறுபது ரூபா தான், ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். ரம்ஜானுக்கு கிஃப்டிங் கொடுப்பீங்களா அந்த மாதிரி ஐட்டம் வந்து ஒன் நூற்றி அறுபது ரூபா, ஒன் சிக்ஸ்டி ஐட்டம் நிறைய வச்சிருக்கோம் நாங்கள். ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணும் கிடைக்கும். ரம்ஜான் வெரைட்டி கூட நிறையா வச்சிருக்கேன். ஒரு ஒரு ரகம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஐட்டம் பாருங்க, வேற முந்நூறுரூவா தான். இந்த சேலை பாருங்க, வேற முந்நூறுரூவா தான் பாருங்க. ரம்ஜான் ஆஃபர் வேற முந்நூறுரூவா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கேட்லாக் வேற முந்நூறுரூவா தான், த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எவ்வளோ சாரி வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் நம்ம கடையில். ரகம் ரகமாக வச்சிருக்கேன் மாமி. கண்டிப்பாக கடைக்கு வாங்க, விசிட் பண்ணுங்க. ஒரு தடவை மதுரை சுப் மதுரை வந்தால் மதுரை சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. குவாலிட்டி நிறைய வச்சிருக்கோம் நாங்கள், இல்லாத ஐட்டமே கிடையாது. இது பாருங்க, ஸ்டோன் போட்டது வேற முந்நூற்றி இருபது ரூபா தான். இந்த பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்டோன் போட்டிருக்க பாருங்க, வேற முந்நூற்றி இருபது ரூபா தான், த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்.
ரகம் நம்ம கடையில் வந்து நீங்கள் கடைக்கு வந்துட்டேன்னா ஆயிரம் ரகம் நீங்கள் கடையில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய வெரைட்டி வச்சிருக்கேன். ஒன்று ஒன்றா பாருங்க. எல்லாம் எவ்வளோ ரகம் வந்துருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கு. ஃபுல்லாக ரம்ஜான் சரக்கு ஸ்டாக் இருக்கு. மதுரை சுப்லக்ஷ்மிக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. உங்களோட ரகம் கண்டிப்பாக செட் ஆகும். ஒரு கடை கடைக்கு வந்துட்டீங்கன்னு ஒன்று ஒன்றா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேலை கம்மி இல்லைன்னு வேலை ஜாஸ்தி கூட. நிறைய சரக்கு இருக்கு. வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. வணக்கம்.